நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் வேட்பாளராக எம்மத்தியில் அறிமுகமாகி எங்களுடைய சகல நிகழ்வுகளிலும் கலந்து எங்களை கௌரவப்படுத்தி தொடர்ச்சியாக எங்களை கௌரவப்படுத்த வருகை தந்து கொண்டிருக்கின்றார் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுடைய பொருளாளர் Rahmath Munsoor சார் அவர்களை உரை நிகழ்த்த வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்முனீரா வட்டாரத்தின் வெற்றி வேட்பாளர் நண்பர் ரியா மஷூர் அவர்கள் தலைமையில் நடக்கின்ற இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்துக்கு பிரதம அதிதியாக கலந்து கொண்டிருக்கும் நமது நாடாளுமன்ற உறுப்பினர் மதிப்புக்குரிய கௌரவ எம் எஸ் உஸ்மான் சார் அவர்கள், அதே போன்று எங்களது பிரதி தலைவர் கபூர் சார் அவர்கள், அதே போன்று தொழிலதிபர் எங்களது அமீர் அவர்கள், அதே போன்று இந்த மேடையில் நிறைய பேர் இருக்கிறீர்கள். காலத்தில் கால நேரத்தை கவனத்தில் கொண்டு எல்லோரையும் ஒட்டுமொத்தமாக விளித்தபடி, அதே போன்று இங்கே சொல்லப்படும் கருத்துக்களை கேட்பதற்கு வந்திருக்கின்ற அன்புக்குரிய போராளிகள், சகோதரர்கள், சகோதரிகள், நண்பர்கள், இந்த ஒளிவாங்கியின் சத்தம் எங்கே எல்லாம் போகின்றதோ அங்கே இருந்து வீடுகளில் இருந்து செவிமடுத்துக் கொண்டிருக்கின்ற அன்பு தாய்மார்கள், உங்கள் அனைவருக்கும் எனது அன்பின் பணி சலாம், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உண்மையிலே அட்டாளைச்சேனையில் தான் தேர்தல் நடக்கிறது. இதைத்தான் நான் நானும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரும் பல இடங்களுக்கு சென்று வந்திருக்கின்றோம். இங்கேதான் உயிரோட்டமான மாஷா அல்லாஹ் ஒரு தேர்தல் நடக்கின்றது. நண்பர் ரியா மசூர் அவர்களின் வெற்றி அல்ஹம்துலில்லாஹ் இந்த வட்டாரத்தில் தீர்மானிக்கப்பட்டுவிட்டது. அதில் எந்த விதமான ஐயமும் இல்லை, ஒருத்தரும் சந்தேகப்பட தேவையும் இல்லை. ஆனால் நமது அந்த வாக்கை மேலும் கூட்டுவதற்காக தான் இந்த பிரச்சார கூட்டம். அன்புக்குரிய நண்பர்களே, பல கட்சிகளை பற்றி பேசப்பட்டது, மயில் கட்சியை பற்றி பேசப்பட்டது. இங்கே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார், எங்களது தலைவர் மதிப்புக்குரிய ரவுப் ஹக்கீம் சார். அந்த மயிலுக்கு பிரச்சனை வந்தாலும் ரவுப் ஹக்கீம் என்ற மாமனிதர் நமது தலைவர் தான் தோள் கொடுக்கிறோம். இதை நாம் வரலாற்றில் கண்டிருக்கின்றோம். ஆகவே அன்புக்குரிய மயில் கட்சி நண்பர்களை, வீணாக உங்களது அந்த வாக்கை வீணடிக்காமல் வெற்றி வேட்பாளராக இருக்கும் எங்களது ரியா மசூர் அவர்களுக்கு உங்களது அன்பான ஆதரவை கொடுத்து இந்த அட்டாளைச்சேனை பிரதேச சபை நாம் கைப்பற்றுகின்ற வேலையை பார்க்க வேண்டும். மறைந்த மாமனிதர் அஷ்ரப் அவர்கள் காலத்திலிருந்து, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டிலிருந்து தொடர்ந்து அட்டாளைச்சேனை பிரதேசிய சபை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் வசம் தான் இருந்தது. ஆகவே இப்ப வந்துகிட்டு காலத்துக்கு காலம் இந்த சித்து விளையாட்டெல்லாம் போட்டுக்கிட்டு இந்த விளையாட்டு வேணாம். நம்ம எல்லாரும் ஒன்றா இருப்போம். இந்த ஒற்றுமை முஸ்லிம்களுக்கு தேவையான காலம் இது. உங்களுக்கு தெரியும், உலக நாட்டு இலங்கையில் மட்டுமல்ல, உலக நாட்டுகளை பார்த்தாலும் முஸ்லிம்களின் ஒற்றுமை தேவைப்படுகின்ற ஒரு நேரம். இங்கே பிரித்து விளையாடாதீர்கள். பிரித்து விளையாடி போட்டு அதுல வார அந்த வெப்பசாரங்கள் அப்புறம் நீங்க தான் அனுபவிக்க வேண்டும். அல்லாஹ்வுக்காக கேட்கின்றேன், இந்த பிரதேசிய சபை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பிரதேசிய சபை. அல்லாஹ் பெரியவன், இதை யாராலும் மாற்ற முடியாது. ஆகவே நண்பர்களே, மற்றும்படி இன்னும் ஒரு கட்சியை பற்றி நண்பர் ரியா கூறியிருந்தார், என்பிபி என்று. என்பிபியின் நிலைமை உங்களுக்கு தெரியும். ஜனாதிபதியே வந்து மரத்தை சாடிவிட்டு போகின்ற ஒரு நேரமாக இருக்கின்றது. எந்த அளவோ நம்மை பற்றி கவலைப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இதே போல் எங்கள் ஊரில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கின்றார். அவருக்கு ஆண் மாடு தெரியாது, பெண் மாடு தெரியாது. எப்படின்னா பேஸ்புக்ல கதைங்க, பேஸ்புக்ல நான் நினைக்கிறேன் சகோதரர் சாந்தி அவர்கள் பண்ணுவார். இந்த நாங்கள் இஸ்ரேலுக்காக போராட்டம் நடத்தினோம், இஸ்ரேலுக்காக போராட்டம் நடத்தினோம், இஸ்ரேலுக்கு ஆதரவாக போராட்டம் நடத்தினோம். அப்ப அவர் என்ன செல்ல வாராருங்கிறது அவருக்கு தெரியுது. ஆகவே அவரை நாம் மன்னித்தவனாக, சரியா, நமது பிரதேசம், இந்த பிரதேசத்தை நாம் ஆள வேண்டுமா அல்லது மற்றவர்கள் நம்மை ஆள வேண்டுமா, இதை தீர்மானிக்கின்ற தேர்தல் தான் இது. சிலர் நினைக்கலாம் வெறுமே ஒரு பிரதேச சபை தேர்தல் என்று. இல்லை, உங்களுக்கு தெரியும், ஜனாதிபதி தேர்தல் நடந்தது. அதில் நாம் எடுத்த, உங்களுக்கு தெரியும், எப்படியோ நம்ம எடுத்த பக்கம் சரி வரல, ஏதோ போயிட்டு. அதற்கு பிறகு வந்த பாராளுமன்ற தேர்தலில் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். இதை அன்று செய்தி சொல் ஒரு செய்தியில் பார்த்தேன். விஜித ஹெரத் ஒரு அமைச்சர் சொல்கிறார், மூ එකසිය පනස් නවයක් ඉන්නවා. මේ එකසිය පනස් නවයේ මන් දන්නේ නම නම දෙනා විතරයි. அதாவது நூத்தி ஐம்பத்தி ஒன்பது பேரில் எனக்கு தெரிந்தவர்கள் ஒன்பது பேர் தான். மற்ற நூத்தி ஐம்பது பேருக்கு கொஞ்சம் சஜித்ர பக்கமா ரணில்ற பக்கமா தெரியாது என்று ஒரு பொறுப்புள்ள அமைச்சர் கூறிக்கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு அரசாங்கத்தில் தான் இன்று நாம் காலம் தள்ளி கொண்டிருக்கின்றோம். நண்பர்களே, அதிக நேரம் பேச முடியாது. இந்த கட்சியை, இந்த கட்சியில் இருந்து உச்சக்கட்ட அந்த அடையாளத்தை பெற்றவர்கள், இந்த கட்சியிலிருந்து சகல உதவிகளையும் பெற்றவர்கள் இன்று ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸை அழிக்க வேண்டும் என்று வரைஞ்சி கட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு நாம் ஒருபோதும் இடமளிக்க முடியாது. ஆகவே
வருகின்ற ஆறாம் தேதி இன்ஷா அல்லாஹ், நான் முதல் கூறியது போல் அல்லாஹ் பெரியவன், நமக்கு இந்த வட்டாரம் வெல்லும் என்கிற நிச்சயமும் நம்பிக்கையும் நமக்கு இருக்கிறது. ஆனால் நண்பர் ரியா மசூர் அவர்கள் ஆக கூடிய வாக்குகளை பெற்றார் என்ற செய்தியை நீங்கள் தர வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். வசலாம்.